ராசி இல்லை.
ஆமாமா.
எடுத்த உடனே அண்ணன் நம்மளுக்கு என்ன ஆசை வரும், வயர்லயே வரும்.
என்ன வரும்?
அதனால நான் எதையும் கண்டுக்கிறது இல்லை.
எதை விதைத்தாயா அதை அறுப்பாய்.
ஆமா, அதனால பரவாயில்லை.
ஆமாம்.
இருந்தாலும் எப்படியா கிடைச்சாலும் புதிய சேர்த்த
எது கிடைக்குமோ அது கிடைக்கும். அதே உகந்த மண்ணா, அதே அது
நான் என்ன செய்வேன்? ஈசனை தைலத்து
எழுத்து. ஆமாம்மா.
எத்தெல்லாம் போய் இன்றைக்கு நான் இந்த நிலைமைக்கு ஆளாகி விட்டேன். காரணம் என்ன?
காரணம் என்ன?
என் வெள்ளையம்மாளை காதலிச்சதான் காரணம்.
எல்லாம் சூழ்ச்சிகள், சூழ்ச்சிகள், சூழ்ச்சிகள்.
தந்திர சூழ்ச்சி செய்து எல்லாம் கெடுத்து விட்டார்கள்.
எடுத்து விட்டார்கள்.
அதனால இன்னைக்கு ஒருத்தி போன் பண்றான், எப்படி எல்லாம் பேச சிவனும் இருந்தாலும் விடமாடா, இல்லாமல் போனது காரணமாகி விட்டது.
அடாடா.
உள்ள போய் பார்க்கிறேன், நம்மளை பார்க்க ஆள் இருக்கா, இந்த வெள்ளச்சாமியை பார்க்க ஆள் இருக்கான்னு பார்க்கிறேன்.
யாருக்கு பாத்துரு பாத்துரு.
ஆனா வெள்ளையம்மாளை பார்க்க போனேன்.
போனே.
வெள்ளையம்மாள் தோழிகள் வந்தார்கள்.
அப்படியா?
ஏ தோழிகளே, ஏ தோழிகளே, தோழிகளே,
தோழிகளே, தோழிகளையா?
வெள்ளையம்மா தோழி இருக்கிறாளே, அடேங்க அப்பா, ஒல்லி குச்சி உடம்புக்காரி,
ஆமா. எதையும் விட்டு வைக்கிறதில்ல நீனு. அட சண்டாள், அட மிச்சம் மீதி இருந்தால் நாங்க ஏதாவது தொட்டு நக்கி.
அழகானவள், அன்பானவள், அவள் பார்வை இருக்கிறது கடைக்கண் பார்வை. அடடா, வெள்ளையம்மளோட வெள்ளையம்மா தோழி இருக்காளே,
அடாடா, நாங்களாம் பார்த்தா பாவமா இல்லையா?
என்ன செய்வது?
அப்பனுக்கார பையன் ஒருத்தன் ஒரு பிள்ளைய சொல்லிட்டாரு.
வெள்ளையம்மாளோட வெள்ளையம்மா தோழியை சரி பண்ணலாம்ல இருக்குதே.
அப்படியா?
பார்த்தாயா?
பாத்தியா உள்ளே இருந்து என்ன ஒரு
அண்ணவளை பார்க்கும்போது என் மனதிலே பல பல ஆசைகள் வருகிறது.
அடாடாடாடா.
ஆமா,
சரி சரி, பொறுமை பொறுமை பொறுமை, எதா இருந்தாலும். பலா பல ஆசை.
காரணம் வெள்ளையம்மாள் தோழி சரி பண்ணால் தானே வெள்ளையம்மாளை கரம் பிடிக்க முடியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஒரு பொம்பளைக்கு தானே பெண்ணோட மனசு தெரியும்.
இது தெரிஞ்சது.
அதனால அந்த ஒல்லிக்குச்சி உடம்புக்காரியை நான் சரி பண்ணி என் பக்கம் இழுத்துக்கிட்டேனா வெள்ளையம்மா ஏன் பாக்கெட்டுல?
ஐயோ சூப்பரு. சிக்கிவிடும் சிக்கிவிடும். ஓம் பக்கம்.
அதுக்கு மூல காரணம் யாரு?
யாரு?
ஒல்லிக்குச்சி உடம்புக்காரி. அவளை
அடுத்த வருஷத்துல இருந்து உனக்கு மெலிவு கன்ஃபார்ம்டு.
அண்ணவளை என்ன செய்ய வேண்டும்?
என்ன செய்ய வேண்டும்?
முதலிலே உள்ளுக்குச்சி உடம்புக்காரியை நான் வலையில் போட்டுக் கொள்ள வேண்டும்.
ஒரு மைட்டப்பா, ஒரு மைட்டப்பா வேணால் நாங்கள் தாருகிறோம், எடுத்து செல்வாயாக.
அண்ணவளை வைத்து அடுத்தடுத்து பிடிக்க வேண்டும்.
மைய வைத்து பொறி வைக்க வேண்டும்.
ஆமா, ஆனால்
பொய்யிலே விழுந்து விடுமோ?
விழுந்துவிடும் விழுந்துவிடும்.
விழுந்து விடும்.
என் பார்வையில் பட்டதை தப்பாது.
ஐயோ, உன் பார்வையே காத்த பார்வை,
அதனால்தான் நான் சரியாக யாரையும் பார்ப்பதில்லை.
அந்த பார்வை. ஆமாம்மா தலை, அம்மாம்மா கீழே தலையை குனிஞ்சுக்க.
பார்த்தால் பற்றிக் கொள்ளும். இருந்தாலும் வெள்ளையம்மா பார்த்திருக்கிறேன், உள்ள போய் பார்க்கிறேன்.
பாத்திர விடுகள்.
பொம்பளைய லேசா நினைக்காதே,
பொம்பளைங்களே தான் நினைக்காதே ராசா,
அந்த ரசமும் வெறுங்காய இல்லாம போனா மணக்காதே லேசா. பொம்பளைய லேசா நினைக்காதே ராசா,
ஆமா ஆமா அப்படியா?
அந்த ரசமும் பெருங்காய இல்லாம போனா மணக்காதே.
மணக்காதே லேசா.
பூமி வர அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
ஏன்னா பெண்ணை வந்து லேசா நினைக்க கூடாது இல்லையா?
ஆமாமா.
பெண்கள்னால ஒரு குடும்பம் வாழும், அதே இடத்துல தாழ்ந்தும் போகும். இருந்தாலும் யாரும் அரண்மனை தட்டின மாதிரி இருந்துச்சு, நீங்களா தட்டிங்க? யாரா இருக்க கூடும்?
ஏன் சந்திரா, நான் பேசுவது வெள்ளையம்மா கோட்டையை கேட்டு விட்டதோ?
ஓ
இரவில் வந்த திருடா நீ யாரடா குருடா, எத்தனை கட்டு காவலுமே நீ எப்படி வந்தாயோடா? இரவில் வந்த திருடா யாரடா குருடா, எத்தனை கட்டு காவலுமே நீ எப்படி வந்தாயோடா? எப்படி வந்தாயோடா? எப்படி வந்தாயோடா? டா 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 டா.
ஆனா போடா மானகட்டவையில.
டா டா.
ஏடா அந்த பிள்ளை பொத்தோடைய டா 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 டான்னு சொல்லி உங்களை வெக்கமல்ல?
நீங்க வைக்கப்படாதீங்க. யார டான் சொல்றது சொன்னவங்களுக்கு தெரியும்ல, அண்ணன் சொல்லுவேன்.
எங்களெல்லாம் அண்ணேன்னு தான் சொல்லும்.
ஏன்னா இந்த நாலு பேர் தான் என்ன மேய்க்கிறாங்க.
நாலு பேர் இருந்தாப்பா பிறந்தவ.
சந்திரா, இந்த குரல் சத்தத்தை எங்கேயோ கேட்டிருக்கிறேன்.
எங்க கேட்டிருக்கே?
கேட்டு விட்டேன், கேட்டு விட்டேன்.
பழைய ரெக்கார்டை புரட்டி பாருங்க, ஒண்ணு ரெண்டு தெரியும்.
இல்லையப்பா இல்லையப்பா, அந்த கருப்பாக்கிற பொருள்ல என் வெள்ளையம்மா என்னை இப்படித்தான் கூப்பிடுவா. வாடாம்பா, போடாம்பா, டாடாம்பா, வாடா போடா, டாடா டட்டடா, அடடா.
ஆஹா, டாடா டாடா அடடா.
அச்சோ பைத்தியமா இருக்குமோ?
என்ன
கவி கவி.
கவியா?
புலமை பித்தே,
எந்த கவி?
ஒருவேளை அவ இவளா இருக்கலாமா?
பித்துக்குளி புத்தே.
இல்லை இவள் அவளா இருக்கலாமா? சந்தேகமாக இருக்கிறது. சந்திரா, என்னை பார்த்து
ஓ
நீ யாரு? நீ எதுக்கு வந்து, ஏன் வந்து, யாரை பிடிச்சிக்கிட்டு யோசனை கேட்க வந்து? எங்க அம்மாவை பார்க்க வந்தியா, அன்னைங்களை பார்க்க வந்தியா, அப்பாவை பார்க்க வந்தியா?
அண்ணே,
யாரை பார்க்க வந்து, எதுக்கு வந்து, ஏன் வந்து, எந்த ஊரு, எந்த எங்க இருந்து வந்த?
நல்லா கேட்ட.
யார இப்ப நீ எந்த ஊரு, யார புடிச்சிட்டு
யார புடிச்சுக்கிட்டு
ஆமா, யாரை பிடிச்சு உட்கார வச்சுக்கிட்டு யோசனை கேட்க?
ஊருக்கு ஊருக்கு போகணும்.
காலையில 4 பேர்த்த உட்கார வச்சு தான் நம்ம காசு நான் புடிச்சிருவேன்.
ஆமா
சாலக்கடையில.
என்னைய பார்த்தா கேட்ட, என்னைய பார்த்தா திருட மாதிரி இருக்குது.
ஆமா,
சரி.
இரவுல வந்தவன் நான் தாண்டி இரண்டு மாத கேளடி.
இரவில் வந்த நான் தாண்டி இலகில் மாத கேளடி.
இரவுல வந்தவன் நான் தாண்டி ஏழு மாத கேளடி. செருவ வேற நான் தாண்டி வெள்ளச்சாமி கேளடி.
வாடி பொழிஞ்சிரோன்னா வாயை கிழிச்சிருவேன் பாத்துக்க.
தப்பா நினைச்சக்கூடாது,
அதிகமா பேசுற ஆம்பளையும் அதிகமா படிச்ச பொம்பளையும் உருப்படுதா சரித்திரமே இல்லை. முதல்ல அதிகமா பேசாத பெண்கள்கிட்ட எப்படி பேசணும்னு தெரிஞ்சுக்கிட்டு வந்து பேசணும்.
அப்படிலாம் தப்பா நினைக்காதீங்க.
அப்புறம் எப்படி நினைக்கிறது?
நம்ம தமிழ்நாட்டின் குலவழக்கப்படி
சொல்லுங்க சொல்லுங்க.
நம்மள பைத்தியமாக்கிடுவாங்க.
அப்படியா? பைத்தியமாக்கிறவங்க பாத்தியா எவ்வளவு அருக. உன்னோட கவிதைக்கு தாண்டி நிறைய வரவேற்பு இருக்கு.
சம்பளத்துல சம்பளத்தை வாங்கிட்டோம்.
பைத்தியம் ஆயிருவோம்.
சந்திரா, அந்த உள்ளி குச்சி உடம்புக்காரியை வளர்ச்சி போடலாம்னு முடியவே பண்ணிட்டேன்.
அனுபவம் பேசு
இல்ல இவர் ரொம்ப படிச்சவரா இருப்பாரோ?
பண்ணிட்டியா? அப்போ உனக்கு அண்ணே, அப்போ உனக்கு நாடகம் கன்ஃபார்ம் வரிசையா வாங்கிடுவேன் அந்த வருஷம்.
ஆமா, என்ன பார்த்த ஏ தலைவாழ இந்த முகம் திருடு மாதிரி மறக்குது.
ஐயா அந்த பையன்
நான் திருட்டு போயிலா
இல்ல இல்ல, நான் கேட்கிற கேள்வி புரியல போல. புரியுற மாதிரி கேட்டுருவாங்க. நிறைய படிச்சிருந்தாருன்னா கேட்டுருவோமா? புரியுற மாதிரி.
ஏண்டி?
எந்த ஊர் எந்த தேசம் எங்கிருந்து எங்க வந்தே? ஆ
ஆஹா,
ஆ ஆ எந்த ஊரு எந்த தேசம் என்னையாவே இங்கிருந்து இங்க வந்தே? எந்த ஊரு எந்த தேசம் என்னையாவே இங்கிருந்து இங்க வந்தே? எங்கிருந்து இங்க வந்தே? எங்கிருந்து இங்க வந்தே? என்னையாவே எனக்கரிய சொல்ல வேணும். எதற்காக இங்கு வந்தே? எதற்காக இங்கு வந்தே? என்னையாவே எனக்கரிய சொல்ல வேணும். இந்த உறவிய சொல்ல வேணும், இந்த உறவிய சொல்ல வேணும், அதையே உத்தமமா உரைக்க வேணும்.
அகழ்வாரை தாங்க நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை.
தலை தலை தலை
தலையோட
தலையோட வேணும்.
புகழ்தல் புகழட்டும், இகழ்வார் இகழட்டும், அதை பற்றி கவலையில் இருந்தாலும்
தூத்துவார் தூத்துவார் தூத்தட்டம்
இருங்க இருங்க,
எந்த ஊர் எந்த தேசம் என்று என்னை கேட்க கொண்ட அளவுக்கு வந்து விட்டாய்.
நான் கேட்கிற கேள்வி புரியல போல. எப்படி தெரியுமா ஒரு பட்டிமன்றத்துல பேசுவாங்க? சுத்துற பூமியில இருந்து சுத்தாத வானத்துக்கு போய் சுத்தாத வானத்துல இருந்து சுத்துற பூமியை பார்த்தா சுத்தாத வானம் கூட சுத்துற பூமி மாதிரி சுத்துன்னு சொல்லுவாங்க. இது கேட்கறதுக்கு நல்லா இருக்கும், ஆனா ஒண்ணுமே புரியாது.
சுத்துது புரியாது புரியாது.
இந்த மாதிரி நான் கேட்கிற கேள்வி அவங்களுக்கு புரியலையோ?
ஆமா, என்னை பார்த்து யாருன்னு கேட்கிறாய்? இந்த இடத்துக்கு வந்தால் கேட்கக்கூடிய கேள்விதான். சந்திரா, அப்பா சந்திரா, நான் யாருன்னு சொல்ல வேண்டுமா?
என்ன தெரியுமா? சொல்லுமா. அட போக்கிரிக்கு போக்கிரி ராசா.
இந்த காடை கூட பார்த்து இந்த வெள்ளமை பார்த்து என்னை யாருன்னு கேட்கிறாளே. ஒருவேளை இது வேற ஓட்டையை தேடி வந்துட்டோமா? வெள்ளையம்மா ஓட்டையா, இல்ல கருப்பாய் ஓட்டையா, இல்ல ஒருவேளை
கருப்பாய் தான் மனசுல இருக்கா போல.
கருப்பாய் இருக்கட்டும்.
இருக்கட்டும். என யாரெனவென்று கேட்டேன், என வென்று கேட்டு எனது அன்புள்ள இந்த இடத்துல என்ன சுவாமி கண்மணியே என யார் வென்று கேட்டே எனது அன்புள்ள கண்மணியே நான் பிறந்தது சங்கம்பட்டி தெய்வமே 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 கண்மணியே.
போனவர் நானே பொழுதோடி போச்சு.
பிறந்தது சங்கம்பட்டி, வளர்ந்தது உசிலம்பட்டி. பிறந்தது
சக்கம்பட்டி வளர்ந்தது உசிலம்பட்டி.
பிறந்தது சங்கம்பட்டி, வளர்ந்தது உசிலம்பட்டி. சேதுபதி மகனும் நானே.
நான்
ஐயோ அம்மா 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 அம்மா.
வெள்ளையம்மா.